Hello friends, welcome to my channel. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் சுடிதார் டாப் எப்படி ஆல்ட்ரேஷன் பண்ணணுங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். சுடிதார் டாப்பை நம்ம ஓப்பன் பண்ணி நம்ம பார்த்துக்கலாம். நம்ம வந்து கையையும் இடுப்பையும் தான் நம்ம ஆல்ட்ரேஷன் பண்ண போகிறோம். உங்களுக்கு கை வந்து த்ரீ ஃபோர்த் கை தான் கொடுத்துருக்காங்க. நம்ம இடுப்பு அகலத்தை தான் நம்ம வந்து அடிக்க போகிறோம். அளவு சுடிதாரில் எவ்வளோ இருக்கோ நம்ம மெஷர்மெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் இதில் மார்க் பண்ணி நம்ம அடிக்க போகிறோம். சுடிதார் வந்து நல்ல பக்கத்தில் இருக்குது, நம்ம அதை வந்து கெட்ட பக்கத்துக்கு நம்ம மாற்றிக்கலாம். அதே போல் நம்ம அளவு சுடிதாரையும் நம்ம கெட்ட பக்கத்துக்கு மாற்றி எடுத்துக்கலாம். ரெண்டு சுடிதாரையும் ஒன்று போல் நம்ம போட்டுக்கலாம். நம்ம கை வந்து மார்க் பண்ணலாம். மொதல் தையல் போட்டிருக்காங்க இல்லையா, அதை நீங்கள் கனெக்ட் பண்ணி நீங்கள் மார்க் பண்ணிக்கிட்டே வரணும். நம்ம கையை மார்க் பண்ணிட்டோம். அதே மாதிரி நம்ம இடுப்பையும் வந்து மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இன்னொரு கையும் இடுப்பையும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம்.
மேலே இருக்க கிளாத்தை நம்ம எடுத்துடலாம். நம்ம மார்க் பண்ணதை நல்லா டார்க்காக நம்ம லைன் போட்டு விட்டுறலாம். அளவு சுடிதாரை வச்சு நம்ம எப்படி மெஷர்மெண்ட் பண்ணணுங்கிறத நம்ம பார்த்தோம். ரெண்டாவது ஸ்டெப்பாக வந்து நம்ம இஞ்சி டேப் வச்சு எப்படி நம்ம அளந்து மெஷர்மெண்ட் பண்ணணுங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். அதுக்கு முதல்ல அளவு சுடிதாரில் நீங்கள் டேப் வச்சு முதல்ல அளந்துக்கோங்க. நம்ம அளந்தோம்னா இதில் பதினேழு இன்ச்சு வருது. இந்த பதினேழு இன்ச்சை வந்து நம்ம புது சுடிதாரில் நம்ம அளந்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வந்து நம்ம அளவு சுடிதார் வச்சு நம்ம மார்க் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ அதே இதை அதே இதில் வந்து நம்ம அளந்து பார்க்கலாம் எவ்வளோ இருக்குன்னு. நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா அந்த ஒயிட் கலரில், அதுலேருந்து அடுத்து அந்த ஒயிட் கலர் கோடு வரைக்கும் நம்ம அளந்தோம்னா அதுவுமே பதினேழு தான் வருது. அடுத்து மூணாவது ஸ்டெப்பாக வந்து நம்ம அளவு சுடிதாரை வச்சே நம்ம அப்படியே மெஷர்மெண்ட் பண்ணிக்கலாம். ஆம்கோல்லேருந்து அடுத்த ஆம்கோல் வரைக்குமே நம்ம அளவு சுடிதார் வச்சு மார்க் பண்ணிக்கலாம். நான் இப்போ மார்க் பண்ணுறேன் பாருங்கள். அக்குளுக்கு நேராக வச்சு ஒரு மார்க்கிங் பண்ணிக்கோங்க. அதே மாதிரியே அடுத்த பக்கத்துலேயும் அக்குளுக்கு நேராக வச்சு ஒரு மார்க்கிங் பண்ணிக்கோங்க. அடுத்து கொஞ்சமாக கீழே இறக்கி திருப்பி அந்த தையலுக்கு நேராக வச்சு ஒரு மார்க்கிங், அதே மாதிரி அந்த பக்கம் ஒரு மார்க்கிங், அடுத்து கீழே அதே மாதிரியே வந்து தையலுக்கு நேராக ஒரு மார்க்கிங், அந்த பக்கம் ஒரு மார்க்கிங் வச்சு நீங்கள் போட்டுக்குங்க. அப்படியே வந்து நம்ம அதை லைன் லைனாக நேராக கோடு போட்டு விட்டுறலாம். கையையும் இடுப்பையும் நம்ம வந்து மெஷர்மெண்ட் பண்ணிட்டோம். இப்போ வந்து நம்ம தையல் மிஷினில் நம்ம லைன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதுக்கு நேராக வந்து நம்ம வந்து தையல் போட்டுக்கலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கேஎஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ.
இப்போ நம்ம.